மர்ஹூம் M.H.M.Ashraff அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கிழக்கு மாகாணத்தின் Sammanthurai யில் பிறந்தார். தமது ஆரம்ப கல்வியை Kalmuinaikkudi அல் அஸ்கர் மகா வித்தியாலயத்தில் கற்ற அவர் இடைநிலை கல்வியை Kalmuinaikkudi பாத்திமா கல்லூரியிலும் உயர்நிலை கல்வியை Kalmuinai வெஸ்லி உயர்தர கல்லூரியிலும் பெற்றுக் கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு சட்டக் கல்லூரியில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டில் சட்ட திணைக்களத்தில் அரச சட்டத்தரணியாக தமது தொழிலை ஆரம்பித்தார். பின்னர் சிறிது காலத்தில் அந்த தொழிலிருந்து விலகி சுயமாகவே சட்டத்தரணியாக தொழில்படத் தொடங்கினார். சட்ட முதுமானி பட்டத்தையும் அவர் பெற்றுக் கொண்டார். சட்டக்கல்லூரியில் கல்வி கற்கும் காலத்திலேயே Ashraff இலங்கை அரசியலில் தீவிர ஆர்வம் கொண்டார். அவர் தமிழர் விடுதலை கூட்டணியுடன் நெருக்கமான உறவுகளை கொண்டிருந்தார். தந்தை செல்வநாயகத்தை தமது அரசியல் குருவாக Ashraff வரித்துக் கொண்டார். தமிழர் விடுதலை கூட்டணியின் நடவடிக்கைகளில் தீவிர பங்கு கொண்ட M.H.M.Ashraff முஸ்லிம் சமூகத்தை பற்றி சிந்திக்க தொடங்கினார். முஸ்லிம்களின் அரசியல் உரிமை என்பது இரண்டாம் தரமானதல்ல. முஸ்லிம் மக்களுக்கும் ஏனைய இனத்தவரைப் போல அரசியல் உரிமையும் பாராளுமன்ற பிரதிநிதித்துவமும் வேண்டும் என்று முதன் முதலாக ஜனாப் சித்திலபே அவர்கள் எழுப்பிய உரிமை குரல் Ashraff அவர்களின் மனதில் பெரும் தீயாக மூண்டெழுந்தது. முஸ்லிம்களுக்கான தனித்துவமான அரசியல் கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை அவர் உணர்ந்தார். அதற்கான காலம் கனியும் வரை அந்த துறையில் தம்மை தாமே அவர் புடமிட்டுக் கொண்டார். Sri Lanka சுதந்திர கட்சி ஆட்சியின் போது கல்வி அமைச்சராக இருந்து முஸ்லிம் சமூகத்துக்காக பெரும் தொண்டாற்றிய அல்ஹாஜ் மர்ஹூம் டாக்டர் பதியுதீன் முகமது அவர்களுடன் சேர்ந்துழைக்க தொடங்கினார். Sri Lanka முஸ்லிம் கவுன்சிலில் இணைந்து தமது சமூகத்தின் உரிமைகளுக்காக குரல் கொடுக்க தொடங்கினார். மறைந்த ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன ஒழுங்கு செய்த வட்டமேசை மாநாட்டில் கலாநிதி பதியுதீன் முகமது தலைமையில் கலந்து கொண்டு முஸ்லிம் மக்களின் கருத்துக்களை பிரதிபலித்தார். இந்த சந்தர்ப்பங்களின் போதெல்லாம் பெரும்பான்மை சமூகம் சிறுபான்மை இனங்களின் உரிமைகள் இரண்டாம் பட்சமானதாக கருதப்படுவதை அவர் கண்டுணர்ந்தார். சிறுபான்மை சமூகம் தனது தனித்துவங்களை அடையாளப்படுத்தி தனது உரிமைகளுக்காக போராடாதவரை அந்த சமூகங்கள் கையேந்தி நிற்க வேண்டிய அவல நிலையை அவர் அறிந்தார்.
Speaker and the S L M leader
இந்த நிலையில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி கிழக்கு மாகாணத்தின் Kattankudy யில் Sri Lanka Muslim Congress உதயமானது. மர்ஹூம் M.H.M.Ashraff அவர்களை தலைவராக கொண்ட Sri Lanka Muslim Congress வடக்கு கிழக்கில் உள்ள முஸ்லிம் மக்களை ஓர் அணியில் இணைப்பதற்கு பெரும் முயற்சி எடுத்தது.
elections.
முஸ்லிம்களின் தனித்துவமான குரலாக அது ஒலிக்கத் தொடங்கியது.
In
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்திய அமைதி காக்கும் படையினரின் கண்காணிப்பின் கீழ் வடக்கு கிழக்கு மாகாணத்தில் நடைபெற்ற மாகாண சபை தேர்தலில் Sri Lanka Muslim Congress முதன் முதலாக அரசியல் பிரவேசம் செய்தது. எதிர்பார்த்ததற்கு மேலாக வடக்கு கிழக்கு முஸ்லிம் மக்கள் முஸ்லிம் காங்கிரசுக்கு ஏகோபித்த ஆதரவு வழங்கினார்கள். வடக்கு கிழக்கு மாகாண சபைக்கு பதினேழு பிரதிநிதிகளை அவர்கள் தெரிவு செய்து அனுப்பினார்கள். முதலாவது தேர்தலிலே வடக்கு கிழக்கு மாகாண சபையின் எதிர்க்கட்சியாக Sri Lanka Muslim Congress பதவியேற்றுக் கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் Sri Lanka Muslim Congress முதன் முதலாக போட்டியிட்டது. பயிற்சிக்களமான அந்த தேர்தலில் காங்கிரஸ் நான்கு இடங்களை கைப்பற்றியது. M H M Ashraff, M L A M Hizbullah, A Abubakkar, N M Buhardeen ஆகியோர் பாராளுமன்ற உறுப்பினர்களானார்கள். இந்த வெற்றி Ashraff அவர்களுக்கு மென்மேலும் முஸ்லிம் சமூகத்துக்காக போராட வேண்டும் என்ற எண்ணத்தை தூண்டியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டில் நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் குறைந்தது ஆறு சபைகளையேனும் முஸ்லிம் காங்கிரஸ் கைப்பற்ற தவறுமாயின் இந்த பாராளுமன்ற பதவியை துறப்பேன் என்று அவர் சவால் விட்டார். நான்கு சபைகளை மட்டுமே Sri Lanka Muslim Congress கைப்பற்றியதால் தமது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை அவர் துறந்தார். எந்த சவாலையும் விடுப்பதற்கும் எந்த சவாலையும் ஏற்பதற்கும் Ashraff தயங்காதவர் என்பதை இந்த சம்பவம் உலகுக்கு உணர்த்தியது. தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி நான்காம் ஆண்டில் மீண்டும் பாராளுமன்ற தேர்தல் இடம்பெற்றது. அப்போதிருந்த லிபரல் கட்சியுடன் Sri Lanka Muslim Congress கூட்டுச் சேர்ந்தது. அது மட்டுமன்றி Ashraff சந்திரிகா ஒப்பந்தம் ஒன்றும் கைச்சாத்திடப்பட்டது. வடக்கு கிழக்கில் மட்டும் தனது செயற்பாடுகளை மட்டுப்படுத்தி வைத்திருந்த முஸ்லிம் Congress தேசிய ரீதியாக சிந்திக்கவும் செயற்படவும் தொடங்கியது.
Firstly, I wish to congratulate Aman
இலங்கை வாழ் அத்தனை முஸ்லிம்களையும் அது ஒரே கட்டமைப்பின் கீழ் கொண்டு வந்தது.
good job have this seminar.
முஸ்லிம் அந்த தேர்தலில் ஒன்பது இடங்களை கைப்பற்றியது.
Congress. Very At a time when the Muslim community were virtually
Asitha Perera தேசிய பட்டியல் உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். இந்த தேர்தல் M.H.M.Ashraff அவர்களை ஒரு தேசிய தலைவராகவும் Sri Lanka முஸ்லிம் காங்கிரஸை தேசிய கட்சியாகவும் பரிணமிக்கச் செய்தது.
created this forum where the ulamas and the khatibs and
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டில் அமைக்கப்பட்ட பொதுஜன ஐக்கிய முன்னணி அரசில் M.H.M.Ashraff அவர்கள் அமைச்சராக நியமிக்கப்பட்டார்.
they are
பிரதி அமைச்சர்களாக எம் L A M ஹிஸ்புல்லாவும் A அபூபக்கரும் நியமிக்கப்பட்டார்கள்.
community of Sri Lanka,
பாராளுமன்ற குழுக்களின் பிரதி தலைவராக Rauff Hakim அவர்கள் நியமிக்கப்பட்டார்.
Muslim friendly
கடந்த ஐம்பது ஆண்டுகளாக இன, மத, மொழி, பிரதேச என்ற சாக்கடைக்குள் சிக்கிப் போயுள்ள அரசியலை எவ்வாறு அந்த சேற்றிலிருந்து மீட்டெடுப்பது என்று Ashraff தீவிரமாக சிந்தித்தார்.
we have always together with their struggle against imperialism.
அந்த சிந்தனையின் பிரதிபலனாக உருவானதே தேசிய ஐக்கிய முன்னணி என்ற அமைப்பாகும்.
හැබැයි අපිට තිබුණ ප්‍රශ්නේ
அந்த அமைப்பு முற்றிலும் புதியதான கோட்பாடுகளை அறிமுகப்படுத்தியது. முற்றிலும் புதுமையான இலட்சினையை அது உருவாக்கியது. இந்த நாட்டின் சிங்கள, Tamil, முஸ்லிம் சமூகங்கள் ஐக்கியப்படுவதன் மூலமே இந்த சமூகங்களுக்கு எதிரான பொதுவான சவால்களை வென்றெடுக்க முடியும் என்று தேசிய ஐக்கிய முன்னணி வலியுறுத்தியது.
ஒவ்வொரு இனமும் தனக்கே உரிய தனித்துவங்களை பேணி பாதுகாக்கும் அதேவேளை மானுடத்தின் மேன்மைக்காக ஒன்றுபட்டு உழைப்பதன் மூலம் இந்த உலகின் சவால்களை எதிர்கொண்டு வென்றெடுக்க முடியும் என்று தேசிய ஐக்கிய முன்னணியும் Ashraff அவர்களும் நம்பினார். M.H.M.Ashraff அவர்களின் மறைவு வெறும் தூலமான அவரது உடலின் மறைவாகவே கருதப்படுகின்றது. ஏனெனில் அவர் எம்மிடையே விட்டுச் சென்ற சாதனைகள், வழிமுறைகள், துணிய வேண்டிய பயணங்கள் என்பன எப்போதும் எம்முடன் கலந்திருந்து அவரது நினைவை மீட்க வல்லவையாக உள்ளன. புதிய அரசியல் யாப்பில் அவர் முன்வைத்த தென்கிழக்கு அலகு என்ற கோட்பாடு கருத்தியல் ரீதியாக முஸ்லிம் மக்களாலும் ஜனாதிபதி அவர்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாகும். அந்த லட்சியத்தை நோக்கி முஸ்லிம் மக்களை வழிநடத்த வேண்டிய அவசியத்தை Ashraff அவர்கள் வலியுறுத்தி சென்றிருக்கின்றார். அவர் காலத்தில் திட்டமிடப்பட்ட பணிகளில் ஒலுவில் துறைமுகம், தென்கிழக்கு பல்கலைக்கழகம், Kalmuinai மீன்பிடி துறைமுகம், காலி துறைமுக அபிவிருத்தி, எலிசபெத் இறங்குதுறை அபிவிருத்தி போன்றவை என்றும் எம்மத்தியில் நிலைத்து நிற்க வல்லன. அது மட்டுமா, கோடிக்கணக்கான பணம் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நஷ்டஈடாக வழங்கப்பட்டுள்ளது. இலங்கையில் பல பாகங்களிலும் அகதிகளாக வாழும் முஸ்லிம் மக்களுக்கு அவர் காலடிக்கு சென்று தனது நடமாடும் சேவைகளை வழங்கி வந்தார். கிழக்கு மாகாணத்தின் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள தீகவாப்பி பிரதேசத்தை அவர் புனரமைப்பு செய்த விவகாரம் பெரும் சர்ச்சைக்குரியதாக இருந்த போதும் மிகவும் சாமர்த்தியமான முறையில் தனது நியாயங்களை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். தீகவாப்பி அபிவிருத்தி தொடர்பாக பௌத்த மத தலைவர்கள் கொதித்தெழுந்து சவால் விட்ட போது நேருக்கு நேராக அந்த சவால்களை ஏற்றுக்கொண்டு தொலைக்காட்சியில் பௌத்த மத தலைவர்களுடன் வாதம் நிகழ்த்தியவர் Ashraff. தம்மை தூற்றிய அதே பௌத்த மத தலைவர்களை கொண்டு பின்னர் தம்மை போற்றச் செய்த அத்தனை ஆற்றல் மிக்கவர் Ashraff. புதிய அரசியல் யாப்பு சீர்திருத்தத்தை வரைவதில் Ashraff மிக தீவிரமாக உழைத்திருந்தார். ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமானார்.
But he has reservations
அதன் பெறுபேறாகத்தான் ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி பாராளுமன்றத்தில் புதிய அரசியலமைப்பு சட்ட மூலத்தை சமர்ப்பித்து உரையாற்றும் பெரும் பேறு அவருக்கு கிட்டியது.
are a collection of so many proposals and discussions, speeches gone along for a long period of time.
சுமார் மூன்று மணித்தியாலங்களாக Ashraff அவர்கள் ஆற்றிய உரை இலங்கை அரசியல் வரலாற்றில் வியந்து கூறப்படும் சிறப்பு கொண்டது.
The technical reason that is put forward is that that these proposals
எதிர்க்கட்சியின் கூக்குரல்கள், குதர்க்கங்கள், வாத பிரதிவாதங்களின் மத்தியில் தனி ஒருவராக மூன்று மணித்தியாலங்கள் அவர் வாதாடிய திறமையைக் கண்டு அரசியல் தலைவர்கள் அசந்து போனார்கள்.
have and therefore the United National Party is inshallah, inshallah. I have always said inshallah, God willing, and God will will.
God will will. And I wish to quote, I wish to quote from the Holy Quran. God has stated in the Holy Quran, a community's, a people's destiny will not be changed unless the people change their destiny.
எதிரிகளும் போற்றும் வாதத்திறம் மிக்கவர் Ashraff.
Sir, I would like to put forward a very simple argument. I have with me a letter written by the Honorable Leader of the Opposition to Her Excellency Madam Chandrika Bandaranaike, dated the nineteenth January two thousand. In this letter, sir, the Honorable Leader of the Opposition states as follows. I quote,
அரசியலில் அவருக்கு எதிரிகள் என்று எவரும் இருந்ததில்லை.
குறிப்பாக
Tamil மக்களை தமது இரண்டு கண்களில் ஒன்றாகவே அவர் கருதி வந்திருக்கின்றார்.
நாங்கள் நன்றியுடையவர்களாக அவருடைய பங்கும் மிகவும் பங்களிப்பு
இந்த இரண்டு சமூகத்தினரதும் உறவு பிட்டும் தேங்காய் பூவும் போன்று இரண்டர கலந்தது என்று அவர் எப்பொழுதுமே குறிப்பிட்டு வந்திருக்கின்றார்.
ஆனால் நேரடியாகவும் தூரத்திலிருந்தும் அவர்
Tamil கட்சிகளான தமிழர் விடுதலை கூட்டணி, PLOTE, E P R L F, E P D P, TELO, Tamil Congress போன்ற அனைத்து கட்சிகளுடனும் நல்லுறவை பேணி வந்திருக்கின்றார்.
நேற்று கடந்த இரண்டு நாட்களாக நான் தமிழர் விடுதலை கூட்டணியைச் சேர்ந்த அண்ணன் ஐயா
சிங்கள மக்களையும் பெரும்பான்மை கட்சிகளையும் அவர் சகோதரர்களாகவே போற்றி வந்திருக்கின்றார்.
நாங்கள் அவர்கள் இந்த அரசின் தன்மை, திரு நண்பர் வரதராஜ பெருமாள் அவர்கள் சொன்ன அந்த சட்ட நுணுக்கங்கள், இவைகளை இன்னும் சீர்மைப்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகளில் அது சம்பந்தமான உரிய திருத்தங்களை கொண்டு வருகின்ற முயற்சிகளிலும் அந்த திருத்தங்களை வரைவதிலும் தமிழர் விடுதலை கூட்டணி ஈடுபட்டுக் கொண்டிருப்பது.
அரசியலில் Ashraff அவர்களின் எல்லை வானம் போன்று விரிந்தது, உயர்ந்தது. தேசிய மட்டத்திற்கு அப்பால் இந்த நாட்டின் தொடர்புகளை சர்வதேச எல்லை வரை வியாபித்திருந்தார். குறிப்பாக முஸ்லிம் நாடுகளின் தலைவர்களுடன் அவர் ஏற்படுத்தியிருந்த தொடர்புகள் மிக பிரசித்தமானவை. அந்த வகையில் பாலஸ்தீன தலைவர் யசர் அரபாத்துடன் சகோதரத்துவ உறவு கொண்டிருந்தார். அண்மையில் ஈரான் நாட்டு அரசியல் தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தார்.
The Sri Lankan President Khatami in Tehran.
ஒரு சர்வதேச அரசியல் தொடர்பு நிலைக்கான அத்திவாரத்தை மர்ஹூம் Ashraff இட்டுச் சென்றிருக்கின்றார்.
The Iranian president called for better ties and cooperation with Colombo. The Sri Lankan emissary, for his part, emphasized that both the Sri Lankan people and the government look at the Iranian nation and the Islamic Revolution with deep respect and with intense keenness and interest follow developments and reforms related to President Khatami's presidency.
அரசியல் என்பது Ashraff அவர்களது வாழ்க்கையின் ஒரு சிறு பகுதி மட்டுமே. அதற்கு அப்பால் அவரின் பல்துறை சார்ந்த ஆளுமையே அவரை ஒரு மகா புருஷராக எம்முடன் நடமாட வைத்துள்ளது. கல்வித்துறையில் அவர் ஈட்டிய பெரும் வெற்றிகள் தேசிய கௌரவத்தை அவருக்கு பெற்றுத் தந்தன. இந்த நாட்டின் ஜனாதிபதி அவர்களினால் அமைச்சரவை உறுப்பினர் ஒருவர் ஜனாதிபதி சட்டத்தரணி என்று பட்டமளித்து கௌரவிக்கப்பட்ட முதல் மனிதர் Ashraff அவர்கள் மட்டுமே. Tamil இலக்கிய அறிவிலும் கவிதை ஆற்றலிலும் Ashraff ஒப்பாரும் மிக்காரும் இல்லாதவராக திகழ்ந்தார். இலங்கையில் இதுவரை வெளிவந்த கவிதை நூல்களில் மிக அதிகமான பக்கங்கள் கொண்டதாக விளங்குவது அவர் எழுதிய நான் எனும் நீ என்ற கவிதை நூலாகும். நினைத்த மாத்திரத்தில் கவிதை பாடும் அவரது ஆற்றல் வியப்புக்குரியது. Ashraff அவர்களின் பேச்சு திறனும் தர்க்கிக்கும் ஆற்றலும் விவாத திறனும் மெய்மறக்கச் செய்யும் வல்லமை கொண்டவை. அப்துல் மஜீத் ஆலிம் எழுதிய தலைமைத்துவ ரகசியங்கள், சுனிஸ்டஸ் ஜெயராஜா எழுதிய கிழக்கின் இதயம் தேசத்தின் உதயம் ஆகியன அவரது வாழ்க்கையின் தத்துவங்களை வெளிக்கொணர்கின்றன. மர்ஹூம் M.H.M.Ashraff அவர்களின் வாழ்க்கை ஓட்டத்தை அணுகி ஆராய்வோர் அவரிடம் அமானுஷ்யமான ஒரு ஆற்றல் பரிணமிப்பதை ஏற்றுக்கொள்வார்கள். இத்தகைய தலைவர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு தடவைதான் தோன்றுகின்றார்கள். இந்த வகையில் Ashraff தேசிய தலைவன் என்ற நிலையிலிருந்து ஒரு வாழ்க்கை தத்துவமாக பரிணமிக்கின்றார். அரசியலில் கட்சி போட்டிகளற்ற நிலைமையையும் ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்ற பிரிவையும் அவர் முற்றாக நிராகரித்தார். வாழ்க்கையில் மானுடத்துவமும் ஏகத்துவமுமே இறுதியானவை என்பதை அவர் வற்புறுத்தினார். ஒரு தேசிய தலைவனால் தனது தேச மக்களின் வாழ்க்கைக்கான பாதையை வகுக்க முடியும். ஆனால் வாழ்க்கை தத்துவம் என்பது சமகால வாழ்க்கைக்கு மட்டுமன்றி எதிர்கால மக்கள் சமூகத்துக்கும் வாழும் வழியை காட்டி நிற்பதாகும். அந்த வகையில் மர்ஹூம் M.H.M.Ashraff அவர்கள் ஒரு வாழ்க்கை தத்துவமாகி நிற்கின்றார். அதனால் தான் மரணத்தை நோக்கி அவரால் சிரிக்க முடிந்தது. மரணத்தோடு அவரால் போராட முடிந்தது. கன்னி வெடிகளை என் கவிதைகள் நொறுக்கி வீசும், துப்பாக்கிகள் துவளும், வெடிப்பதற்கு மறுக்கும், செத்துப்போகும், மானிடம் நிமிர்ந்து நடக்கும் என அவரால் மரணத்தை நோக்கி அறைகூவல் விடுக்கவும் மானுடத்தை நோக்கி நேசக்கரம் நீட்டவும் முடிந்தது. ஆம், மர்ஹூம் M.H.M.Ashraff அவர்கள் ஒரு வாழ்க்கை தத்துவம் என்பதில் ஐயமேதுமே இல்லை.
மரணம் என்பது ஒரு பயணம். என்னுடைய ஒரு கவிதையிலே நான் சொல்லியிருக்கின்றேன். அதைத்தான் இன்னால் இல்லாஹி வைன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லுவோம். அங்கிருந்து இங்கிருந்து அங்கிருந்து வந்தோம், அங்கே போகிற ஒரு பயணம். அந்த பயணம், அந்த பயணத்தின் பின்பும் பேசுகின்றவர்கள் வாழுகின்றவர்கள் இருக்கின்றார்கள். மரணத்தை வென்று வாழுகின்ற ஒரு கூட்டம். அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சொல்லுகின்றான், பத்ர் சஹாபாக்களை பற்றி சொல்லுகின்ற போது அவர்கள் மறை மரணித்தார்கள் என்று சொல்லிவிடாதீர்கள், அவர்கள் உயிரோடு வாழுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கல்விக்காக உயிர் கொடுப்போன் ஒருபோதும் மரணிப்பதில்லை என்று சொன்னார்கள். எல்லோரும் மரணிப்பதில்லை. மனிதனாகிவிட்டால் மரணம் அவனை தீண்ட முடியாது.
கடந்த பதினாறாம் தேதி சனிக்கிழமை மிக பெரும் துயரத்தை கொண்ட நாளாக விடியும் என்று எவருமே நினைத்திருக்கவில்லை. அன்று காலை ஒன்பது ஐந்து மணியளவில் கொழும்பு பம்பலப்பட்டி போலீஸ் மைதானத்திலிருந்து இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான எம்ஐ பதினேழு ரக ஹெலிகாப்டர் ஒன்று அனாயாசமாக மேலெழுந்து கிழக்கு நோக்கி பறந்து சென்றது. Sri Lanka Muslim Congress தலைவரும் தேசிய ஐக்கிய முன்னணியின் தாபகரும் ஜனாதிபதி சட்டத்தரணியும் துறைமுக அபிவிருத்தி புனர்வாழ்வு புனைப்பு அமைச்சருமான M.H.M.Ashraff அவர்கள் அன்று காலை இறக்காமத்தில் நடைபெறவிருந்த கூட்டத்தில் பங்கு பெற்றுவதற்காக மேலும் பதினான்கு பேருடன் அந்த ஹெலிகாப்டரில் பயணம் செய்து கொண்டிருந்தார். கொழும்பிலிருந்து நூற்று பத்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள அரநாயக்க பகுதியில் இருக்கும் பைபிள் ராக் என்ற மலைப்பகுதியின் மேலாக அந்த ஹெலிகாப்டர் பறந்து கொண்டிருந்த போது திடீர் விபத்துக்குள்ளானது. பலத்த வெடியோசையுடன் தீப்பிழம்பாக ஹெலிகாப்டர் வானத்தில் வெடித்துச் சிதறியது. அமைச்சரும் அவருடன் பயணம் செய்த ஏனைய பதினான்கு பேரும் அந்த விபத்தின் போது அந்த இடத்திலேயே உயிரிழந்தார்கள். ஹெலிகாப்டர் சிதைவுகளின் மத்தியிலிருந்து கருகிய நிலையிலான சடலங்கள் மீட்கப்பட்டன. அமைச்சர் Ashraff அவர்களின் ஜனாசாவை சப்ரகமுவ மாகாண சுகாதார அமைச்சர் லலித் திசாநாயக்க அடையாளம் காட்டினார். அமைச்சர் Ashraff ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கி மரணமானார் என்ற செய்தி கிழக்கு மாகாணத்தை எட்டிய போது மக்கள் வாய்விட்டு கதறினார்கள். சோகம் தாழாமல் தலையில் அடித்து புலம்பினார்கள். அமைச்சரை வரவேற்பதற்காக மாபெரும் தோரணம் கட்டி அலங்கரிக்கப்பட்டிருந்த கிழக்கு மாகாண வீதியெங்கும் துயர வெள்ளம் கரை புரண்டது. வரலாறு காணாத சோகத்தில் கிழக்கு மாகாணம் மூழ்கிப் போனது. தமது சொந்த சகோதரனை இழந்த துயரத்தில் கிழக்கு மாகாண மக்கள் செயலிழந்து நிற்கின்றார்கள். அன்னாருக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சுவனபதி கிடைக்கவும் அவருடைய கபூர் சுவனபதியால் விசாலமாக்கப்படவும் வல்ல அல்லாவை நாம் பிரார்த்திப்போம்.
நெஞ்சிக்குள் தீ விழுந்து நினைவெல்லாம் வசம் இழந்து, நெஞ்சிக்குள் தீ விழுந்து நினைவெல்லாம் வசம் இழந்து, பஞ்சு படு பாடுபட்டோம் பாவலனேயம் தலைவா, காவலனேயம் தலைவா. எம்மை விட்டு பிரித்தானோ இறைவன் உன்னை அழைத்தானோ, கண்ணான கண்மணியே ஆராரோ, முகம்மது அஷரஃபே தாலேலோ. அரணாயக்க மலை முகட ஆணவன் தானாயங்கள் அருமை தலைவன் உயிர் குடிக்க வேணவதானா, கறந்த பாலை போன்ற மகன் செய்தது என்ன, கண்ணெஞ்சர் மனம் சுளிக்க காரணம் என்ன, எம்மை விட்டு பிரித்தானோ இறைவன் உன்னை அழைத்தானோ, கண்ணான கண்மணியே ஆராரோ, முகம்மது அஷரஃபே தாலேலோ. பிரிந்து கிடந்த சமூகத்தை ஒன்றாக்கினார் கொடிய வேதமையை நீக்கி அவர் வித்தாக்கினார். உரிமை குரல் கொடுப்பதற்கே முன்னேறினார், உரிமை குரல் கொடுப்பதற்கே முன்னேறினார். உணர்வுகளை கருப்பூட்டி விண்ணேகினார். எம்மை விட்டு பிரித்தானோ இறைவன் உன்னை அழைத்தானோ, கண்ணான கண்மணியே ஆராரோ, முகம்மது அஷரஃபே தாலேலோ.
தேசியத்தின் ஒற்றுமைக்கு சிரசோங்கினார் முஸ்லிம் தேசியத்தின் பரப்பில் அவர் கண்ணாகினார். மாசகன்ற எங்கள் மகன் நேசராகினார். மாசகன்ற எங்கள் மகன் நேசராகினார். விடுதலைக்கே புகழ் சேர்த்து விண்ணேகினார். எம்மை விட்டு பிரித்தானோ இறைவன் உன்னை அழைத்தானோ கண்ணான கண்மணியே ஆராரோ முகம்மது அஷரஃபே தாலேலோ. தன் சமூக முத்திரையை உலகுக்கு தந்தார் உயர்ந்த தன்மானம் உள்ளதென்று உணர்த்திய வைத்தார். மண்வளத்தை பொன் கொழிக்க சேவை புரிந்தார். மண்வளத்தை பொன் கொழிக்க சேவை புரிந்தார். மானிடம் மலர்வதற்கு தேவையாயிருந்தால் அஷரப் துணை புரிந்தார். எம்மை விட்டு பிரித்தானோ இறைவன் உன்னை அழைத்தானோ கண்ணான கண்மணியே ஆராரோ முகம்மது அஷரஃபே தாலேலோ. ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ.